ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
அரோகரா. பச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண்ணின் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று நாம் பார்க்க இருப்பது 1115வது சுட்டது போல் ஆசை என்ற திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை பெறும். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன். சுட்டது போல் ஆசை விட்டு உலக ஆசார துக்கமில்லா ஞான சுகமேவி. சுட்டது போல் ஆசை விட்டு உலக ஆசார துக்கமில்லா ஞான சுகமேவி. இந்த அழகிய பாடல் பொருள், கையில் உள்ள ஒரு சூடான பொருளை கை எப்படி உதறுகிறதோ அதுபோல் ஆசைகளை நான் உதறி தள்ளி உலக வாழ்வில் இழைத்து துயரங்கள் அற்ற ஞான சுகநிலையில் நான் அடைந்து சொற்கரண அதிஜீத நிற்கணம் உண்டோடு சுத்த நிரதார வெளிக்காண. சொல்லுக்கும் மனதிற்கும் எட்டாது என்று குணங்களே இல்லாத பரிசுத்தமான சார்பற்ற விளங்கும் பரவெளியை நான் கண்டு மொட்டு அலர் வாசிர சக்கர சட் ஆதார மிட்டவும் நீ தேறி மதி மீதாய். மொட்டுக்கள் மலர்ந்த தாமரையாம் ஆறு ஆதார முன்னணி சக்கரங்கள் அனைத்திலும் அவற்றை கலந்தும் இருப்பதும் அமுதை பொழியும் சந்திரன் மேலான 30 ஆறாறு 30 வேறான முத்திரையா மௌனம் அடைவேனோ. 30 ஆறாறு 30 வேறான முத்திரையா மௌனம் அடைவேனோ. 90 தத்துவங்களை வேறுபட்டதான அடையாளமான அறிகுறியான மௌன நிலை நான் அடைவேனோ. எத்தனவாத தனைத்தோடு கூவென பிரம்ம போட வசை வரைசாயா வரைசாயா. தாங்க முடியாத வலியோடு பிரம்மன் கூக்குரலிட்டு ஓடவும் கிரௌஞ்சி மலை சாய்ந்து வீழ்ந்தவும் ஏற்றிய ஏழி ஆழி வற்றிடுமாறாய எத்தனையோ கோடி வெகுதாரார் பட்டு ஒரு சூரர் மால அழகை வீசும் ஏழு கடல்கள் பற்றிய பகைமையோடு வந்த பல கோடி கணக்கான அசுரர்கள் அவர்கள் தலையும் அழிபடவும் ஒப்பற்ற சூரன் இறந்துவிடவும் விக்கிரம்பேல் விக்ரம்பேல் ஏவி பத்திரி தோல் வீரா திணைக்கால் பத்தினி தோயும் உத்தம மாறாது பத்தி செய்வானாரார் பெருமாளே வான்னாடார் பெருமாளே முருக பெருமாளே கந்த பெருமாளே சண்முக பெருமாளே. பராக்கம் நிறைந்த வேலை செலுத்த பன்னிரண்டு தோள் வீரா திணைப்புலத்தில் காவல் செய்த கற்புக்கரசி நாயகி வள்ளியின் தோள்களை தழுவும் உத்தமனை நிலைத்த மனதுடன் என் பக்தி செய்து தொழும் தேவர்களின் பெருமாளை கந்த பெருமாளை முருகப் பெருமாளை என்ற அழகிய இந்த பாடலை உங்களுக்கு அர்ப்பணித்து மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சென்னம் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.